28,000 கிலோமீட்டர் வேகம் கொடைக்கானல் மேல் பறந்து சென்ற சர்வதேச விண்வெளி நிலையம். பூமியிலிருந்து 400 கிலோமீட்டர் தூரத்தில் மணிக்கு 28,000 கிலோமீட்டர் வேகத்தில் சுற்றி வரும் சர்வதேச விண்வெளி மையம் தமிழ்நாட்டின் கொடைக்கானலுக்கு மேலே பறந்து சென்றது. இது தொடர்பான வீடியோ தற்போது வெளியாகி இணையதளத்தில் பரவி வருகிறது. நம் பூமிக்கு மேலே விண்வெளியில் சர்வதேச விண்வெளி நிலையம் சுற்றி வருகிறது. பூமியின் தாழ்வான சுற்றுப்பாதையில் இந்த சர்வதேச விண்வெளி நிலையம் நிலைநிறுத்தப்பட்டு பூமியை சுற்றி வருகிறது. அமெரிக்கா, ரஷ்யா, ஐரோப்பா, ஜப்பான், கனடா உள்ளிட்ட 5 நாடுகளின் விண்வெளி ஆய்வு நிறுவனங்கள் சேர்ந்து இதனை உருவாக்கியுள்ளன. இந்த சர்வதேச விண்வெளி நிலையத்தில் வீரர்கள், வீராங்கனைகள் தங்கி ஆராய்ச்சிகளையும் ஆய்வுகளையும் மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது நம் நாட்டின் சுபான்சு சுக்லா சர்வதேச விண்வெளி நிலையத்தில் தங்கி ஆய்வுகளை மேற்கொண்டு வருகிறார். இந்த சர்வதேச விண்வெளி நிலையம் பூமிக்கு மேலே 400 கிலோமீட்டர் உயரத்தில் மணிக்கு 28,000 கிலோமீட்டர் வேகத்தில் சுற்றி வருகிறது. இது ஒரு முறை பூமியை சுற்றுவதற்கு 90 நிமிடங்கள் என ஒரு நாளைக்கு 16 முறை பூமியை சுற்றி வருகிறது. இதனால் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் இருக்கும் விண்வெளி வீரர்கள் தினமும் 16 முறை சூரிய உதயத்தையும் அஸ்தமனத்தையும் பார்க்க முடியும். இதற்கிடையே தான் நாசா முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதாவது கடந்த 6ஆம் தேதி முதல் வரும் 12ஆம் தேதி வரை நம் நாட்டிலிருந்து பொதுமக்கள் வெறும் கண்களால் சர்வதேச விண்வெளி நிலையத்தை பார்க்கலாம் என்று அறிவித்தது. அதன்படி தற்போது பல இடங்களில் விண்வெளி நிலையத்தை மக்கள் வெறும் கண்ணால் பார்த்து வருகின்றனர். அந்த வகையில் திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள சுற்றுலாத்தலமான கொடைக்கானலில் சர்வதேச விண்வெளி நிலையம் தெரிந்துள்ளது. கொடைக்கானலில் வரலாற்று சிறப்புமிக்க சூரியவான் ஆய்வகம் உள்ளது. இந்த ஆய்வகத்தில் இருந்து கொண்டுதான் கொடைக்கானல் மேல்புறம் சர்வதேச விண்வெளி நிலையம் மின்னல் வேகத்தில் பறந்து சென்ற போது வீடியோ மற்றும் போட்டோ எடுக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம்.